படி புக புக படிப்படியாய் புலமே வர்மேன் சொற்படி நூலைப்படி. சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி. செய்தி எப்படி தெரிந்தபடி தீமை வந்துருமே மறுபடி நூலைப்படி. பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி. வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்கள் ஒப்புவது எப்படி நூலைப்படி என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். படிக்க படிக்க அவை படிக்கட்டுகளாய் மாறும் என என் அனுபவத்தில் உணர்ந்தேன். வரலாற்று பக்கங்களை புரட்டினால் புத்தகங்களால் தன் வாழ்க்கை பாதையை கண்டறிந்தவர்கள் அதிகம் என உணரலாம். சிறை வைக்கப்பட்ட போது சிறைச்சாலையில் மூவாயிரம் புத்தகங்களை வைத்திருந்தார் நெப்போலியன். குட்டையான நெப்போலியன் அதிக புத்தகங்களை படித்ததால் வாழ்விலே உயர்ந்தவரானார். பாரசீகம் முதல் இந்தியா வரை.